நவராத்திரி ஐந்தாம் நாள் பூஜை செய்யக்கூடியவர்கள் ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் தொடங்கி பத்து மணி பதினைந்து நிமிடங்களுக்குள்ள பூஜை செய்வது நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல மாலை வேளையில நாலு மணி நாற்பத்தைந்து நிமிடம் தொடங்கி ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடத்துக்குள்ள பூஜை செய்வதும் விசேஷம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நவராத்திரியினுடைய ஐந்தாவது நாளான இன்னைக்கு காளி அப்படிங்கிற வடிவத்துல நாம இறைவியை வழிபடுறோம். இந்த காளி அப்படிங்கிற இறைவியானவள் காலத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவள். அதாவது மனிதனுக்கு நல்ல காலங்களை எல்லாம் கொடுத்து கெட்ட காலங்களை எல்லாம் நீக்கி காலம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மரண பயத்தை நீக்கி அனைத்திலையும் இறைவனை பார்க்கக்கூடிய ஒரு உயர்ந்த ஞானத்தை கொடுக்கக்கூடியவள் இந்த காளி தேவி அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஆபத்து காலத்துல அசையாமல் நின்னு பக்தனை காத்து ரட்சிக்க கூடியவள் காளி அப்படின்னு சொல்றாங்க. ஆக மொத்தத்துல காளியை நாம இந்த நாள்ல நவராத்திரியினுடைய ஐந்தாவது நாள்ல வழிபடும் பொழுது ஆபத்துகள் வராம நமக்கு இன்பமான வாழ்க்கை கிடைக்கிறது, நீண்ட ஆயுள் கிடைக்கிறது, ஞானம் கிடைக்கிறது, பலவிதமான நல்ல சம்பவங்களும் நம்மளுடைய வாழ்க்கையில நடக்குது. இந்த நவராத்திரியினுடைய ஐந்தாம் நாள் அம்பிகையை பூஜிக்க கூடியவர்கள் கடலை மாவு கோலம் போட்டு வழிபடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விபூதி பச்சிலைகளால அர்ச்சனை செய்யணுமா, பாரிஜாத பூக்களால அலங்காரம் செய்து தயிர் சாதத்தை நிவேதனம் செய்து பந்துவராளி ராகத்துல கீர்த்தனையை பாடி பலவிதமான நன்மைகளையும் நமக்கு வாரி வழங்கக்கூடிய அம்பிகையினுடைய அருளை வேண்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.